உங்களுக்கு அஷ்டம சனிலாம் முடிஞ்சு போச்சு. Now your problems all are solved. நீங்கள் ரிலீவ் ஆகிட்டீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வீடு மாடு மனை லாபம் எல்லாத்தையும் தருவார். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் காலசர்ப்ப தோஷம். வண்டி ஓட்டும் போது ஜாக்கிரதையாக ஓட்டணும் இந்த மே மாதம். அப்போ நிரந்தரமான சொத்துக்கள் தருவதை வந்து இந்த ராகு பகவான் தருகிறார். நீங்கள் கடகராசிக்கு பலனே சொல்ல வேணாம். கடகராசிக்காரர்களுக்கு நீங்கள் சொன்னதெல்லாம் போதும்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் குருஜி நீங்கள் கடகராசிக்கு பலனே சொல்ல வேணாம். கடகராசிக்காரர்களுக்கு நீங்கள் சொன்னதெல்லாம் போதும். நீங்கள் சொல்கிறத என் காதில் கேட்குது. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு அஷ்டம சனிலாம் முடிஞ்சு போச்சு. Now your problems all are solved. நீங்கள் ரிலீவ் ஆகிட்டீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மீண்டும் பழைய கதையை யோசிச்சுட்டு மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், 8ஆம் இடத்திலே இருந்த சனி பகவான் 9ஆம் வீட்டிற்கு சென்று விட்டார். 4 9 குடைய பாதகாதிபதி சுக்கிரன், உச்சம் பெற்ற சுக்கிரன் 9ஆம் வீட்டில் இருக்கிறார். இது இல்லாமல் 12ஆம் வீட்டிலே குரு பகவான் இருக்கிறார். ராசியிலே யோகாதிபதி செவ்வாய் இருக்கிறார். 11ஆம் வீட்டிலே உங்களுக்கு சூரியனும் புதனும் இருக்கிறார்கள். இதெல்லாம் தான் உங்க பலன். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, கடகராசிக்காரர்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய நல்ல பலன்கள் என்ன அப்படின்னா, உபஜயஸ்தானமாகப்பட்ட 11ஆம் வீட்டிலே 2 கூடிய தனாதிபதி, 2 கூடிய தனாதிபதி சூரியனும் 3 12 கூடிய புதனும் சேர்ந்து இருக்காங்க. ஒரு மிக அற்புதமான விஷயம். பணத்துக்குடையவனும் 3 கூடியவனும் சேர்ந்து தனாதிபதியும் முயற்சிக்கு அதிபதியுமாக சேர்ந்து இருக்கிறார்கள். நல்ல பலன். அடுத்ததாக உங்களுக்கு மிக அற்புதமான பலன்களாக கருதப்படுவது என்னவென்றால், இதுவரைக்கும் உங்களுக்கு அஷ்டம சனியா இருந்து உயிர் எடுத்துட்டு இருந்த சனி பகவான் இப்போ 9ஆம் வீட்டிற்கு சென்று விட்டார். அப்பா சந்தோஷம்பா சாமி, நீ 9ஆம் வீட்டுக்கு போனாலும் போன, என் வயிற்றுல பாலை வாத்தராங்கிற மாதிரி சந்தோஷம், சூப்பர், நல்ல விஷயம். 4 9 11 கூடிய உச்சம் பெற்ற சுக்கிரன் வீடு மாடு மனை லாபம் எல்லாத்தையும் தருவார். சூப்பர், இதுவும் நல்லா இருக்கு. அப்ப எதுதான் ப்ராப்ளம்? இதுதான் ப்ராப்ளம்னா இங்க பாருங்க, ரெண்டாம் இடத்துல இப்ப கேது வந்திருக்கார். கத்தி போய் வாள் வந்தது டும் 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 டும். இப்போ அஷ்டம சனி ஒரு பக்கம் இருந்து உயிரெடுத்தான்னா, இப்போ உங்க உயிரை வாங்க போறது யாருன்னா சர்ப்ப கிரகங்களாகப்பட்ட ராகுவும் கேதுவும். 2லே கேது, 8லே ராகு. ரெண்டாம் இடத்து கேது என்ன தருகிறார்? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனப்பிராப்தியை தடை பண்ணுகிறார். 8ஆம் இடத்து ராகு மாங்கல்ய பிராப்தியில் பிரச்சனை பண்றார். அப்ப 2 8 கூட ரெண்டாம் இடத்துல கேது, 8ஆம் இடத்துல ராகு. இப்ப இது என்ன மாதிரியான பலன்களை தரும் என்றால், காலசர்ப்ப தோஷம் என்று பெயர். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் காலசர்ப்ப தோஷம். காலசர்ப்ப தோஷம்னா என்ன?
சர்ப்ப கிரகங்களால் வரக்கூடிய ஆபத்தை தான் நாம் காலசர்ப்ப தோஷம் என்று சொல்லுகிறோம். 2லே கேது, 8லே ராகு. இப்போ இதனால ஏற்படக்கூடிய பலன்கள் என்னன்னா, வண்டி ஓட்டும் போது ஜாக்கிரதையாக ஓட்டணும். இந்த மே மாதம் ராசியிலே செவ்வாய், 1000 தான் செவ்வாய் வந்து 5 கூடிய யோகாதிபதியாக இருந்தாலுமே செவ்வானாலே ஆக்சிடென்ட் தான், ஆக்சிடென்டல் பீரியட்னு பேர். அப்போ அதில் ஜாக்கிரதையாக இருக்கணும் வண்டி ஓட்டும் போது. வண்டி ஓட்டும் போது திருவேற்காடு கருமாரியம்மனை நினச்சிக்கணும். கருமாரியம்மா தேவி, துர்காதேவி, ராகுகால துர்கையை வழிபடணும். இதெல்லாம் நீங்கள் பண்ணணும். 8ஆம் இடத்து ராகு என்பது வண்டி ஓட்டக்கூடிய விஷயங்களில் மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி 8ங்கிறது அசட்ஸ். அசட்ஸ்னா என்ன? உங்களுக்கு வந்து நிலை சொத்துக்கள். அப்போ நிரந்தரமான சொத்துக்கள் தருவதை வந்து இந்த ராகு பகவான் தருகிறார். சொத்துக்களை விரிவாக்கம் பண்றார். 8ஆம் இடம் என்பது பிரம்மாண்டமாகிறது. குரு பார்வையால் குரு ராகுவை பார்த்து குரு சண்டால யோகம் உருவாகிறது. அதனால் 8ஆம் இடமாம் என்பது மிக பிரம்மாண்டமாக ஆகிறது. எல்லாம் சூப்பர் தான். 2ஆம் இடத்து கேது என்ன தருகிறார்? உணவுப் பொருளில் பிரச்சனை தருகிறார். உணவுப் பொருளில் என்ன பிரச்சனை? நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. 2ஆம் இடத்து கேது என்பது, நான் சாம்பார் சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம் சாப்பிட்றேன்னா எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இந்திய உணவுகளை சாப்பிட்றீங்க, நோ ப்ராப்ளம். பிரச்சனை எங்கே வருதுன்னா, நான் ஸ்ப்ரிங் ரோல் தான் சாப்பிடுவேன். இது ஒரு படத்தில் வடிவேலு சொல்கிற மாதிரி ஸ்ப்ரிங் ரோல் இருக்கா? இல்லை. அந்த மாதிரி கப்பாங் ஒப்பாங்கெலாம் இருக்கா? இல்லை. அந்த மாதிரி ஏதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, அத்தோ பீஜோ, ஒரு அத்தோ வேணாம் ஒன்று வேணாம், நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிடுங்க. அது என்னமோ தெரில, இன்றைய கால இளைஞர்களை பார்க்குறேன், நம்ம ஊர் சாப்பாட்டை தவிர எல்லா பேரும் சொல்கிறீங்க. அது என்ன மொஜிட்டோவோ ஏதோ ஒன்று, அதை கூட குடிக்கிறீங்க. 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது தேவையற்ற உணவுகளை கொடுக்குறார். இந்த தேவையற்ற உணவுகளை சாப்பிடும்போது என்ன ஆகிறது? லிவர் ப்ராப்ளம் ஏற்படும், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. கடகராசிக்காரர்களுக்கு மே மாதம் அற்புதமான மாதம். உங்களுக்கு அஷ்டம சனி கிளியர் ஆயிட்டார், குரு பகவான் தரும் நற்பலன்கள் வருகிறது, ப்ரமோஷன்லாம் வரும், வியாதிகள் சரியாகும், எல்லாம் சரியாகும். ஆனால் உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஜாக்கிரதை இல்லைன்னா வயிறு நிச்சயம் கெட்டு போகும். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இப்பொழுது மலேசியா பெனாங்கிலும் ஸ்ரீமடம் மலேசியா என்ற பெயரில் துவங்கப்பட்டிருக்கிறது. மலேசியாவுக்கு வாரம் வாரம் வருகிறேன், மக்களை சந்திக்கிறேன். அங்கே இருக்கிறவங்க எனக்கு டைரக்ட் கன்சல்டேஷன் புக் பண்ணிக்கோங்க. நேரடியாக வருகிறேன், உங்களை சந்திக்கிறேன், உங்களுக்கான எதிர்காலத்தை சொல்லுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம்.
தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறை பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் ஜோதிடம் பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.